திமுகவுடன் கூட்டணி கிடையாது என தவெக தலைவர் விஜய் தெரிவித்திருந்த நிலையில் திமுக கூட்டணிக்கு விஜயை தாங்கள் அழைக்கவில்லை என அமைச்சர் KN Nehru கூறியிருக்கிறார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதல்வர் வேட்பாளர்
உங்க கூட கூட்டணி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. திமுக கூட எப்பவுமே கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவரை நாங்க கூப்பிடலையா?
திமுக பாஜகவை எதிர்க்கும் போதும் அதிமுகவை தோழமை கட்சியாக தவெக தலைவர் விஜய் பார்ப்பதாக கேள்வி எழுவதாக விசிக தலைவர் திருமாவளவன் கூறியிருக்கிறார். திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை கூறினார்.
திமுக பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளை மட்டுமே கொள்கை எதிரிகள் என்று அவர் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அதிமுகவை பற்றி எதுவும் சொல்லவில்லை. விமர்சனமாக சில கருத்துக்களை சொன்னாலும் கூட அதிமுகவும் எங்கள் எதிரிதான், அதாவது கொள்கை பகைதான் என்று அறுதியிட்டு அவர் சொல்லவில்லை. அங்கே ஒரு கேள்வி எழுகிறது. ஆகவே திமுகவை ஆளுங்கட்சி என்கிற முறையிலே எதிர்க்கிறார், பாஜகவை தமிழர்களுக்கு விரோதமான கட்சி என்கிற அடிப்படையிலே எதிர்க்கிறார் என்று நாம் புரிந்து கொண்டாலும் அதிமுகவை தோழமை கட்சியாக பார்க்கிறாரா என்ற கேள்வியும் எழுகிறது. அதற்கு அவர்தான் விடை சொல்ல வேண்டும்.